காலையில் வீட்டில் சோத்து ஓரமாக ஏதோ பாம்பு போன மாதிரி தெரிஞ்சுது. பக்கத்தில் போய் பார்த்தா அது பாம்பு இல்லை, நிறையா புழுக்கள் வந்து கூட்டமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டுருக்கு. ஒரு புழுவை தொடர்ந்து இன்னொரு இடம் அப்படின்னு நிறையா ஒரு கூட்டு புழுக்களாக வந்து இடம் பெயர்ந்துக்கிட்டு இருக்குது. இது அந்து பூச்சிகளோட லார்வாக்கள்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்கத்தில் நெல் மூட்டைகள் வந்து நிறையா இருக்குது, அதிலேருந்து நிறையா அந்து பூச்சிகள் இருக்கும், அதோட புழுக்கள்னு நினைக்கிறேன். போகிற வழியில் நிறைய எறும்புகளும் அந்த புழுக்களை வந்து வேட்டையாடிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த புழுக்கள்லாம் எங்கே போகுதுன்னு எனக்கே தெரியலை.